என்னடா உடம்பு சரியில்லைனாலே மறுபடியும் வர்றான்னு பார்க்காதீங்க. இப்போ ஒரு வீடியோ போட்டிருந்தேன் அஜந்தா டெக்ஸ்டைல் கடையை பற்றி. அது இது சொல்ல முடியாமல் போயிடுச்சு, அதான் தனியாக வர்றேன். இப்போ ரமலான் மாதத்தை முன்னிட்டு சிறப்பு ஆஃபர் தள்ளுபடிலாம் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்ல வித்தியாசத்து அது மாதிரி டிசைன்லாம் நிறையா இருக்குது. சாரீஸ், பஞ்சாபி சூட், சில்ட்ரன்ஸுக்கு வந்து பாவாடை சட்டைகள், பெரியவங்களுக்கு வேட்டி செட், கல்யாணத்துக்கு சூட், ஜிப்பாஸ், அந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்தீங்கன்னா வந்து நம்ம அஜந்தா டெக்ஸ்டைல் மஸ்ஜித் இந்தியா கோலாலம்பூரில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வந்தீங்கன்னா பாருங்கள், நிறையா எண்ணற்ற கலெக்ஷன் நிறையா வச்சுருக்காங்க. அதேமாதிரி நம்ம கடை 3 பிரான்ச்சில் இருக்குது. இங்கே கோலாலம்பூரில் ஒன்று இருக்குது மஸ்ஜித் இந்தியாவில், அதுமாதிரி கிளாங்கில் ஒரு கடை ஒன்று இருக்குது. அதேமாரி மலாக்காவில் ஒரு கடை ஒன்று இருக்குது, ஜலான் பண்டகாரான்னு ஒரு ஏரியாவில் இருக்குது. 3 பிரான்ச் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எண்ணற்ற டிசைன்கள் நிறைய வச்சுருக்காங்க. சில்ட்ரன்ஸ்லேருந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாரீஸ், சில்வர் பாத்திரம்லாம் இருக்குது. சில்வர் பாத்திரம், மிக்சி, கிரைண்டர், அனைத்து விதமான பாத்திரங்களும் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம மறக்காமல் கடைக்கு வந்து பாருங்கள். நல்ல நிறைய டிசைன் இருக்குது, நிறைய எல்லா மக்களுக்கு தேவையான பொருட்களை அனைத்து வச்சுருக்காங்க. Okay friends, bye.